அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளிவரக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்புகளையும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய அறிவிப்புகளையும் நம்ம வீடியோவாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்துட்டு அது சம்மந்தமாக கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் அதுக்கு உண்டான நம்ம ப்ராப்பர் ரிப்ளைவை நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே கேட்டது இப்போ ரீசெண்டாக வெளியான இந்த முனிசிபலில் உள்ள ஏஇ ஜேஇ இந்த வேக்கண்ட்டுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது, அது எப்படி இது பண்ணுறாங்க அப்படின்னு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுறது தான் அண்ணா யூனிவர்சிட்டி. ஆனால் இந்த மற்ற எல்லா ப்ராக்ரஸையும் ஃபாலோ பண்ணுறது இந்த MUNICIPAL ADMINISTRATION DEPARTMENT தான். அதனால் எக்ஸாம் எடுக்கக்கூடிய வேலை மட்டும்தான் அவங்களுடையது. ஸோ அதனால் ஒரு வேலைவாய்ப்பை ஒரு வேலைக்கு என்ன தகுதி அப்படின்னு முடிவு பண்ண வேண்டியது அந்த டிபார்ட்மெண்ட்டு தான். நம்ம இது வந்து டிஎன்பிஎஸ்சிக்கும் பொருந்தும். டிஎன்பிஎஸ்சி வந்து எப்படி எக்ஸாம் எடுத்து தராங்களோ அதே மாதிரி தான் இப்படி இந்த கார்ப்பரேஷனில் உள்ள ஜேஇ ஏஇ முனிசிபலில் உள்ள ஏஇ ஜேஇ வேக்கண்ட்லாம் அதுக்கு தேவையான கல்வி தகுதி தகுதியை நிர்ணயம் பண்ணுறது வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் தான். எல்லோரும் நினைக்கிறாங்க அண்ணா யூனிவர்சிட்டினா அவங்க தான் எல்லாமே எடுக்கிறாங்க அப்படின்னு. அண்ணா யூனிவர்சிட்டி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணுறது, சிலபஸ் க்ரியேட் பண்ணுறது, அந்த இன்டர்வியூனா இன்டர்வியூக்குள்ளே அதை ப்ரிப்பேர் பண்ணுறது இதாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் இன்டர்வியூவே போனாலும் MUNICIPAL ADMINISTRATION ஸ்டாஃபும் இருப்பாங்க, அந்த இன் அண்ணா யூனிவர்சிட்டி ஸ்டாஃபும் அந்த கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஆட்கள் இருக்கலாம். பட் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணுறது, அடுத்த ப்ராக்ரஸ் எல்லாம் பண்ணுறது எல்லாமே MUNICIPAL ADMINISTRATION DEPARTMENT தான் தவிர இவங்க கிடையாது. உங்களுடைய ஒரே வேலை என்னென்னா கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணுறது. Then next என்னென்னா எல்லாருக்கும் டவுட்டு, ஜேஇக்கு என்ன போஸ்ட்டு, ஏஇக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு அவங்க கொடுத்துட்டாலும் இதை உருவாக்குனது யார் அப்படின்னா இந்த உருவாக்குனது தமிழ்நாடு கவர்மெண்ட் தான். என்ன டிபார்ட்மெண்ட்டு கீழே வருதுன்னா அது குறித்தான வெளியான ஒரு ஜிஓ தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. ஏப்ரல் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியான தமிழ்நாடு கவர்மெண்ட் கெஜெட்டில் உள்ள இது. அதிலே பாருங்கள் போட்டிருப்பாங்க தமிழ்நா Municipal Administration and Water Supply Department. இதில் என்னென்ன ரூல்ஸ் இருக்கணும், நோட்டிஃபிகேஷன், ஆர்டர், ரெகுலேஷன்ஸ், இது குறித்து ஒரு டீட்டெயில்டு ஹிஸ்ட்ரியை இந்த ஜிஓவில் வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ தேவையானது என்ன அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு தேவையான குவாலிஃபிகேஷன் என்னென்ன, அது வந்து அண்ணன் இப்போ நம்ம வெளியாச்சுல ஒரு ஒரு அறிவிப்பு வெளியாச்சு டீட்டெயில்டாக, அந்த அறிவிப்புக்கு இதுக்கும் எந்த மாதிரி இதாக இருக்குன்னு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் கெஜெட்டில் இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் எந்தெந்த மாதிரியான குவாலிஃபிகேஷன் இருக்கணும், எப்படி அந்த வேலையை எடுக்கணும் அப்படின்னு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நம் நமக்கு இப்போ கால்ஃபர் ஆனது இது நிறையா இருக்குது. நமக்கு தேவை என்னென்னா, இப்போ நம்ம பார்க்குறது என்னென்னா நம்மளுடைய டிபார்ட்மெண்ட் ஓரியன்டாக ஒர்க்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா division one civil and mechanical, division two electrical, division three வந்து ஜென்ரல். ஓகேங்களா? அதுக்கடுத்து லாஸ்ட் வந்து municipal corporation town planning wing. So அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா municipal corporation sanitation and public health wing இருக்கட்டும். இப்போ நமக்கு தேவையானது என்னென்ன அப்படின்னா இந்த A E, J E, draughtsman, technical assistant, அதே மாதிரி சிவில் எலக்ட்ரிக்கலையும். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன இதில் கேட்குறாங்க, எப்படி இது பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் நம்மளுடைய ஏஇ பார்க்கணும். ஏஇ ஜேஇ அதை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு இது புரியும். ஏஇ அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எக்ஸாம் வந்து எப்படி எடுக்கணும் அப்படிங்கும்போது அந்த எக்ஸாமை தேர்வு வச்சு தான் எடுக்கணும். டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் எல்லாமே இந்த டெம்ப்ரவரி டெம்ப்ரவரிங்கிறாங்களே, என்ன போட்டிருக்குன்னு பாருங்கள். ஜிஓவில் என்ன போட்டிருக்கு? டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் தான் போட்டிருக்கு. டெம்பரரின்னு போடவே இல்லை, கன்சால்டன்ட் போடவே இல்லை, டெம்ப்ரவரி பேசிஸ்ன்னு போட்டாங்க. அது ஏன் ஏன்னு நம்ம அவங்கள தான் கேட்கணும். ஆனால் கவர்மெண்ட் ஜிஏல என்ன இருக்குது, கெஜெட்டில் பெர்மனெண்ட்டாக எடுக்கணும் ஆர்டர் இருக்குது. ஸோ அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, பை the direct recruitment, அதுக்கடுத்து must possess B E degree in civil அல்லது மெக்கானிக்கல் கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். பிஇயில் பிடெக்கில் சிவில் மெக்கானிக்கல் முடிச்சிருக்கணும். முடிஞ்சுச்சு ஒரே வார்த்தை. அப்படி இல்லைன்னா ஜேஇயாக உள்ளே வந்தவங்க ப்ரமோஷன் மூலமாக அவங்க ஏஇ ஆகலாம். த்ரீ is to ஒன்று ரேஷியோவில். ஓகேங்களா? அவ்வளோதான். அப்படி ஜேஇயாக இருந்தாலும் அவங்க அக்கௌண்ட் டெஸ்ட்டு வந்து அக்க அதாவது பிடபிள்யூடியில் subordinate officer part one part two வந்து எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி அக்கௌண்ட் டெஸ்ட்டு ஃபார் அந்த பிடபிள்யூ பாஸ் பண்ணியிருக்கணும். மினிமம் ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கணும். இது வந்து ஏஇக்கு. அடுத்து ஜேஇக்கு என்னென்னா, must possess a diploma in civil, must possess diploma in civil or mechanical engineering. மெக்கானிக்கலில் diploma civil முடிச்சிருக்கணும். Must have rendered service as draughtsman as technical assistant or the period period of not less than three years. Three இயர்ஸில் டிராஃப்ட்ஸ்மேனாவோ டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டாகவோ ஒர்க் பண்ணியிருக்கணும். Must have passed account test for public work department subordinate officer one and two. இவ்வளோ தான். ஸோ ஜேஇயாக இருந்தாங்கன்னா அவங்க ப்ரமோஷன் மூலம் தான் எடுக்கணும். அவங்க என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா அவங்க மஸ்ட்டு பாசஸ் ஏ டிப்ளமோவாக இருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. டிப்ளமோ அதாவது ஜேஇ பார்த்தீங்க அப்படின்னா ப்ரமோஷனில் வரும்போது அவங்க டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டாக தென் வந்து டிராஃப்ட்ஸ்மேனாக ஒர்க் பண்ணியிருக்கணும். ஒர்க் பண்ணி அவங்கலேருந்து வருவாங்க ஜேஇ. அடுத்து வந்து டிராஃப்ட்ஸ்மேன் என்ன போட்டிருக்கு? டிராஃப்ட்ஸ்மேனுக்கு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் போட்டிருக்கு. அதுக்கு என்ன போட்டிருக்காங்க டிராஃப்ட்ஸ்மேனுக்கு? Must possess a diploma. Must possess a டிப்ளமோங்கும் போது கண்டிப்பாக அவங்க டிப்ளமோ முடிச்சிருக்கணும்னு அர்த்தம். அடுத்து அடுத்து வந்து என்னென்னா டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டு. அது என்ன போட்டிருக்கு அப்படின்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு அல்லது must possess a diploma in civil or mechanical engineering. So technical அசிஸ்டண்ட்டுக்கு diploma தான் முடிச்சிருக்கணும். இதுதான் வந்து என்னுடைய இது. Then next என்ன அப்படின்னா நம்மளுடைய அடுத்தது ஏஇ பார்த்தீங்க அப்படின்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் எடுக்கணும். முனிசிபல் கவுன்சிலிங், அதை பார்த்தீங்கன்னா ஏஇ அப்படின்னாலே முனிசிபல் கார்பரேஷனில் கண்டிப்பாக அவங்க பிஇயில் சிவிலோ, பிஇயில் மெக்கானிக்கலோ, பிஇயில் ட்ரிபிள்இயோ கண்டிப்பாக படிச்சிருக்கணும் அப்படின்னு தான் ஆர்டர் இருக்குது. அதுவே ஜேஇயாக இருந்தால் டிப்ளமோ கண்டிப்பாக முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் ஜேஇயாக உள்ளே வரவங்க ஐடி நம்மளுடைய டிராஃப்ட்ஸ்மேனாவோ டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டாகவோ ஒர்க் பண்ணியிருந்தவங்கள ப்ரொமோஷன்லையும் போடுறாங்க, டேரெக்டாக எடுக்கிறாங்க. ஆனால் அதுக்கு என்ன ரூல்ஸ் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க கட்டாயமாக டிப்ளமோ படிச்சிருக்கணும், மெக்கானிக்கல்லையோ சிவில்லையோ ட்ரிபிள் இலையோ படிச்சிருக்கணும்னு தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ அப்படி உள்ள இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எப்படி இது பண்ணுறது? இப்போ அடுத்து பாருங்கள், ஒர்க் இன்ஸ்பெக்டர். அதுக்கும் என்ன போட்டிருக்காங்கன்னா must possess a diploma in civil engineering or mechanical engineering. எப்படி எடுப்பாங்கன்னா டேரக்ட் டெக்னிக்கல் எடுப்பாங்க. டேரெக்டாக இந்த போஸ்ட்டை போடுறாங்க. இந்த போஸ்ட்டுக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா மஸ்ட்டு பாசஸ் டிப்ளமோவாக இருக்கணும், சிவிலாக இருக்கணும். டிப்ளமோ இல்லை சிவிலாக இருக்கலாம், அல்லது எலக்ட்ரிக்கலோ இல்லை மெக்கானிக்கலாக இருக்கலாம். ஸோ ஒர்க் இன்ஸ்பெக்டருக்கு இதுதான். அடுத்து நம்ம பார்த்த போஸ்ட்டான அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பிளானிங்கில் அதை எப்படி எடுப்பாங்கன்னா டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் தான். அது நான் சொன்ன மாதிரியே பிளானிங் அல்லது சிவில் படிச்சிருக்கணும். பிளானிங் அது மஸ்ட்டு டிகிரியில் பிஇயில் பிளானிங்காவோ சிவிலாவோ இல்லை ஆர்க்காவோ இருந்தாலும் ஓகே தான். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூனியர் இன்ஜினியர் பிளானிங்கில் must possess a diploma in civil engineering. நல்லா இந்த வார்த்தையை புரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஜேஇக்கு பிளானிங் அப்ளை பண்ண பண்ணணும் பண்ணணும்னா நீங்கள் மஸ்ட்டு டிப்ளமோ முடிச்சிருக்கணும், அல்லது பிளானிங்கில் டிகிரி முடிச்சிருக்கணும், அல்லது டிப்ளமோ இன் ஆர்க் முடிச்சிருந்தால் போதுமானது. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து diploma or equivalent to B E O, B E or equivalent to டிப்ளமோவோ கொடுக்கல. எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பண்ணலாமா அது பண்ணலாமா அப்படின்னு கன்ஃபியூஸாக இருக்காங்க. ஜிஓ என்ன இருக்கோ நம்ம காமிச்சிருக்கோம். எதுக்கு இந்த நம்ம காமிக்கிறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட கேட்ட சந்தேகங்கள் ரெண்டு. ஒன்று வந்து இந்த முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு எக்ஸாம் வந்து அண்ணா வைக்கிறாங்களே, ஸோ அவங்க தான் இந்த தகுதியை வந்து நிர்ணயம் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டாங்க. அது கிடையாது. இது வந்து கவர்மெண்ட் ஆல்ரெடி நியமனம் பண்ணது தான்.
தென் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் எதெல்லாம் ப்ரமோஷனில் வரும், எதெல்லாம் எக்ஸாமில் வரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. நமக்கு அதிகமான உள்ள post A E, J E, technical assistant, draftsman தான். அதில் அவங்க சொல்லிட்டாங்க தெளிவாக, ஐடிஐ டிராஃப்ட்ஸ்மேன்னா ஐடிஐ டிப்ளமோ முடிச்சிருக்கணும், ஏஇனா பிஇ முடிச்சிருக்கணும், ஜேஇனா டிப்ளமோ முடிச்சிருக்கணும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய ஜிஓவுடைய டீட்டெயில். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய இந்த முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனில் வெளியான அந்த வேலைவாய்ப்பு அறிவிக்கையில் உள்ள குவாலிஃபிகேஷன். இதுலேயும் பார்த்திங்கன்னா அதான் போட்டிருப்பாங்க. ஏஇ கார்ப்பரேஷனில் என்ன இருக்கணும், சென்னை மெட்ரோ வாட்டர் சப்ளையில் என்ன இருக்கணும், ஏஇ முனிசிபாலிட்டிக்கு என்ன இருக்கணும். ஸோ இதுதான் வந்து போட்டிருப்பாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஏஇனாலே பார்த்தீங்கன்னா must possess B E degree in civil or mechanical. Chennai மெட்ரோவிலையும் must possess in civil or mechanical. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஇ முனிசிபாலிட்டியில் must possess in civil or mechanical. அடுத்து வாட்டர் போர்டில் பாருங்கள், degree in civil any இன்ஸ்டியூட்டில் படித்தா போதும். ஏஇ சிவிலுக்கு ஒன்லி சிவில், ஏஇ மெக்கானிக்கலுக்கு ஒன்லி டிகிரி படிச்சிருக்கணும் மெக்கானிக்கல். அதே மாதிரி சென்னை மெட்ரோவில் உள்ள ஏஇ ட்ரிபிள்இக்கு ட்ரிபிள் இ படிச்சிருந்தா ட்ரிபிள்இயோ அல்லது இசிஇயோ படிச்சிருக்கணும். தென் ஏஇ பிளானிங் கார்பரேஷனில் தான் must possess a degree in planning or civil engineering or architecture அப்படின்னு போட்டாங்க. அதில் வந்து நீங்கள் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை தாங்க வழங்கலாம் போட்டிருக்காங்க. டவுன் பிளானிங்கில் ஏஇக்கு என்ன போட்டிருக்காங்கன்னா must possess degree in planning, அதே மாதிரி சிவில், தென் அதே மாதிரி ஆக் ஆர்கிடெக்சர். அடுத்து வாட்டர் போர்டில் பார்த்தீங்கன்னா licentiate in civil engineering or licentiate in sanitary engineering diploma or D C E awarded by the State Board of Technical Education training முடிச்சிருக்கணும். நம்ம அடுத்து பார்த்த மாதிரி டிஏவுக்கு என்ன அப்படின்னா must possess diploma in civil or mechanical engineering. Draftsman முனிசிபாலிட்டிக்கு must possess diploma in civil or mechanical engineering. ஓவர்சீருக்கு must possess a diploma in civil or mechanical engineering. Town பிளானிங்கில் உள்ள இன்ஸ்பெக்டருக்கு ஜேஇ பிளானிங் முனிசிபாலிட்டிக்கு must possess a diploma in civil engineering or degree in பிளானிங்கில், அதாவது பிஇயில் பிளானிங் முடித்தவங்களும் அப்ளை பண்ணலாம், டிப்ளமோவில் சிவில் முடித்தவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இந்த ரெண்டு பேரும் வரும்போது டிப்ளமோ பிஜியில் டிப்ளமோ டவுன் டவுன் பிளானிங் முடிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வழங்கலாங்கிறாங்க முன்னுரிமை. தென் அடுத்து ஒர்க் இன்ஸ்பெக்டர், அதுக்கு நம்ம சேம் தான், must possess a diploma in civil or mechanical engineering. அடுத்து சானிட்டரி இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்க அப்படின்னா must possess a B Sc degree in zoology with chemistry or chemistry with zoology அல்லது B Sc degree in public health environmental science. So என்ன இருக்கோ ஜிஓவில் அதான் போட்டிருக்காங்க. எந்த மாதிரி ஆர்டரில் இருக்கணும் அப்படிங்கும்போது டென்த்து ஹெச்எஸ்சி அல்லது டிப்ளமோ, யூஜி, பிஜி இது இந்த மாதிரி தான் இருக்கணும்னு போட்டிருக்காங்க. பத்தாவது முடிச்சுட்டு பன்னெண்டாவது முடிச்சுட்டு ஒரு டிகிரியாக இருக்கலாம், அது பிஇயாக இருக்கலாம், பிஎஸ்சியாக இருக்கலாம், ஒரு டிகிரி ப்ளஸ்ஸு அதோட பிஜி. இல்லை அப்படின்னா பத்தாவது டிப்ளமோ அதோட பிஆர் பிஎம்இ. இதுதான் வந்து இதனுடைய ப்ரொசீஜர். ஸோ இதில் வேறு எந்த விதமான இதுவும் நம்மளை ஃபீல் பண்ணுறது கிடையாது. ஸோ குவாலிஃபிகேஷனை பற்றி யாருக்கும் டவுட் வரணும் தேவையில்லை, அது முறையாக வந்து வைக்கிறாங்க. அப்புறம் அடுத்து நம்ம சிலபஸை பற்றி நம்ம டீட்டெயிலாக நம்ம வந்து ஒரு வீடியோ போடலாம். சிலபஸை பூரா எடுத்து அது எங்கே படிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தென் அடுத்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்டினுடைய எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வந்து டிகிரி லெவலில் உள்ள எக்ஸாமுக்கு தனியாக வந்து அவங்க டீட்டெயிலும், டிப்ளமோ லெவலில் உள்ள எக்ஸாமுக்கு தனியாக வந்து அவங்க இது விட்ருக்காங்க. யாருமே கன்ஃபியூஸ் ஆக தேவையே இல்லை. அந்த பார்ட் பி வந்து எல்லாருக்கும் சேம் தான். அந்த பார்ட் ஏ தான் வந்து நம்ம வந்து டிப்ளமோனா என்ன படிக்கணும், பிஇனா என்ன படிக்கணும் அப்படின்னு தான் அந்த சிலபஸ் தான் மாறி இருக்குது. ஸோ ஜிஓவில் உள்ள மாதிரி தான் அவங்க குவாலிஃபிகேஷனை வந்து வச்சுருக்காங்க. ஜிஓவுக்கும் இவங்க வெளியிட்டதுக்கும் எந்த விதமான டிஃப்ரெண்ட்டும் கிடையாது. அதனால் ஒவ்வொரு தகுதிக்கும் என்னென்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. தென் அடுத்து என்னென்னா இந்த சிலபஸ், அதாவது டிப்ளமோ எக்ஸாமுக்கு என்ன சிலபஸ்ஸு, ஸோ பிஇ சிலபஸுக்கு என்ன சிலபஸ்ஸு, அதை நம்ம எங்கே படிக்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலில் நம்ம வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ப்ராப்பரான மெட்டீரியல் நமக்கு நம்ம கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் நம்மக்கிட்ட கிடச்சா நம்ம எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துடலாம். நமக்கு சில இது ஃப்ரீயாக கிடைக்குது, சில இது கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் நம்ம வந்து கிடைக்கிறத நம்ம வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம அப்லோடு பண்ணிடலாம். ஒன்று. இந்த அடுத்து என்ன அப்படின்னா நம்மளுடைய அந்த இது நம்மளுடைய ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் வந்து கேட்டிருக்கோம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் வைக்கக்கூடிய ஓன் எக்ஸாம்லாம் கொஸ்டின் பேப்பர் அவங்களே வாங்கிடுவாங்க. எக்ஸாம் முடிஞ்ச உடனே நமக்கு தர மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்குது. கேட்டிருக்கோம், கிடச்சுனா நம்ம அதையும் நாங்கள் உங்களுக்கு அப்லோட் பண்ணி விட்றோம். நீங்கள் அதை பார்த்துக்குங்க, யூஸ் பண்ணுங்கள். ஸோ வேறு ஒன்றும் இல்லை. ஸோ வந்து இந்த municipal administration and Tamil Nadu Tamil Nadu water supply and drainage போர்டுடைய A E J E எக்ஸாமுக்கான கல்வி கல்வித்தகுதி வந்து அரசு என்ன சொல்லியிருக்கோ ஜிஓவில் அதை படி தான் வைக்கிறாங்க. இதில் வந்து எந்த இதுவுமே இல்லை. மஸ்ட்டு பாசஸ் டிப்ளமோனா டிப்ளமோ மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், டைரக்ட் பிஇ அப்ளை பண்ண முடியாது.
அது வந்து இப்போதைக்கு வந்து அதுதான். ஸோ அதனால் வந்து நான் வந்து பிஇ டிப்ளமோ, நான் வந்து டிப்ளோ ஒருத்தர் டிப்ளமோவாக இருப்பார், டிப்ளமோ முடிச்சிருப்பார், பிஇ முடிச்சிருப்பார். அவங்க எதுக்கு அப்ளை பண்ணுறது அப்படிங்கும்போது உங்களுக்கு எது நல்ல நீங்கள் நீங்கள் எதில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ அதில் அப்ளை பண்ணுங்கள். ரெண்டு எக்ஸாம் அப்ளை பண்ணி ரெண்டுமே நான் படிக்க முடியாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் ஒரு எக்ஸாம் செலக்ட் பண்ணுங்கள், அதுக்கு நல்ல முறையாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சிலபஸ் எல்லாமே இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த சிலபஸ்ஸு உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ நீங்கள் அதுக்கு படிங்க. அதனால் ரெண்டு எக்ஸாம் அப்ளை பண்ணவா அப்படின்னு கேட்டாங்க. அப்படிலாம் பண்ணாதீங்க. ஒரு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி அதுக்கு நல்ல முறையாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு டவுட்னா என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.